Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். இந்த வீடியோவில் வந்து நம்ம பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரி, இந்த தொழிலில் இருக்கிற ஒரு சில சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வேறு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாரு, இந்த இண்டஸ்ட்ரியை தேர்ந்தெடுக்கிறாருன்னா இதில் என்னப்பா ஸ்பெஷலு, இதில் என்ன சிறப்பு இருக்குது, இதை தேர்ந்தெடுத்திருக்குன்னு சொல்லி ஒரு சிந்தனை இருக்கும். நான் வந்து முப்பது ஆண்டுகளாக இந்த தொழிலில் தான் இருக்கேன். இருபது ஆண்டுகளாக கல்டிவேஷன்லையும் முப்பது ஆண்டுகளாக மார்க்கெட்டிங்லேயும் இருக்கேன். முப்பது வருஷமாக இதை விட்டு நான் போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு சில காரணங்கள் இருக்குது. இதை வந்து இன்னும் என்னோடய எதிர்காலத்தில் என்னோடய ஃபேமிலி அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இதை கொண்டு போக விரும்புகிறேன் நான். அப்போது இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்பர் ஒன், இது வந்து உணவுப் பொருளாக இருக்குது. முதல் விஷயம் உணவுப் பொருள். மனிதனுடைய அடிப்படை தேவை உணவு. அவன் பிறந்தோன்னவே அவனுக்கு முதல் தேவை உணவு தான். அதுக்கப்புறம் தான் உடை, உறைவிடம் எல்லாமே. அப்போது முதல் விஷயம் இது ஒரு உணவுப் பொருளாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், உணவுப் பொருள் உற்பத்தியிலேயே வந்து பலவிதமான வெள்ளாமைகள் இருக்குது. அதில் இது வந்து இன்டோர் கல்டிவேஷன் அப்படிங்கிற ஸ்டேட்டஸில் இருக்குது. அதாவது இன்டோர் கல்டிவேஷன் மீன்ஸ் ஒரு அறைக்குள்ளே வச்சு இதை வளர்த்துறது. அதில் என்னவெல்லாம் அறைக்குள்ளே வச்சு வளர்த்துறதுனால என்னவெல்லாம் லாபம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வெள்ளாமை வந்து இயற்கை சீற்றத்தினால பாதிப்படையுது. தக்காளி விதைச்சிருக்காங்க, மழை வந்துருச்சுன்னா மழை தண்ணி பட்டு அழுகி போயிடுது. நெல் விதைச்சிருக்காங்க, புயல் அடிச்சிருச்சு, நெல் அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாலேயே காற்று தண்ணி வந்துருச்சுன்னா எல்லா நெல்லும் வந்து அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாலேயே முளைச்சி போயிடுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயத்துலேயும் நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழை பயிரிடுறாங்க, ஒரு பெரும் காற்று வந்து எல்லா வாழையும் முறிச்சு போட்டு போயிடுது. நம்ம வந்து டிவியில் இந்த நியூஸ் எல்லாம் நம்ம வருது பார்க்குறோம். அப்போது இது இன்டோர் கல்டிவேஷனாக இருக்கிறதுனால வெளியே நடக்கிற எந்த விஷயமுமே வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணாது. வெளியே இருக்கிற இயற்கை சீற்றங்கள் ஒரு இன்டோர் கல்டிவேஷனை வந்து எந்த விதத்துலையுமே எஃபெக்ட் பண்ணாது. இது முதல்ல வந்து இயற்கை இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு விவசாயமாக இது இருக்குது. இதில் ரெண்டாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா விலை நிர்ணயம். வேற வெள்ளாமையிலெல்லாம் திடீர்னு விலை ஜாஸ்தி ஆயிரும், திடீர்னு விலை குறைஞ்சிரும், அந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்கும்.
மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு ஒரு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே இருக்குது. மற்ற வெள்ளாமைக்கெல்லாம் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யணும்னு விவசாயிகள்லாம் அரசாங்கத்துக்கிட்ட போராடிட்டு இருக்கும்போது மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு இயல்பாகவே ஒரு குறைந்தபட்ச விலை இருக்குது. அந்த விலையை விட்டு எப்போவுமே விலை இறங்காது. ரொம்ப விலை கம்மியாக போய் ஒரு ப்ரொடியூசருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு அளவுக்கு இது விலை குறையாது. ரெண்டாவது விஷயம் வந்து விலை ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்குது, அது ஒரு சிறப்பு. மூணாவது வந்து இது இன்டோர் கல்டிவேஷனாக இருக்கிறதுனால எந்த நிலப்பரப்புலையும் இதை செய்ய முடியும். இப்போ வந்து நெல் வயல்னா தஞ்சாவூரில் இருக்கும், ஒரு பாக்கு தோப்புன்னா அது நீர்நிலைகள் நிறைஞ்ச இடத்துல இருக்கும், வாழைத்தோப்புன்னா அதுக்கான இடம் தனியாக இருக்கும், தேயிலை பயிரிடணும்னா ஹில் ஸ்டேஷனுக்கு போகணும், இல்லை ஸ்பைசஸ் இந்த பட்டை கிராம்பு ஜாதிக்காய் இதெல்லாம் வளரணும்னா கடல் மட்டத்திலிருந்து இத்தனை அடி உயரத்தில் இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஒவ்வொரு விவசாயத்துக்கும் அதுக்கு தகுந்த நிலப்பரப்பு வச்சு தான் அந்த விவசாயம் பண்ணுறதுக்கு முடிவெடுப்பாங்க. ஆனால் மஷ்ரூம் கல்டிவேஷனை பொறுத்தளவுக்கு எந்த நிலப்பரப்புலையும் இதே பயிரிடலாம். ஏன்னா இதோட கண்ட்ரோல் வந்து நம்ம கையில் இருக்குது. இன்டோர் கல்டிவேஷனாக இருக்கிறதுனால இதுக்கு தேவையான எல்லா சீதோஷண நிலையும் நம்ம செயற்கையாக உருவாக்குறோம். அப்போது ரூம் வந்து நம்ம கண்ட்ரோல்டு ரூமாக இருக்கிறதுனால இதுக்கு எந்த நிலப்பரப்புலையும் வந்து இந்த தொழிலை செய்யலாம். நீங்கள் உலகம் ஃபுல்லாகவே இன்னைக்கு எல்லா உணவு கலாச்சாரத்தோடையும் இந்த காளான் உணவு வந்து ஒன்றிணைஞ்சு இருக்குது. இன்னைக்கு காளான் சாப்பிடாதவங்க உலகத்தில் எந்த மூலையிலையுமே இல்லை. நீங்கள் இந்த காளான் பயிரிடணும்னா இதுக்கு நில எல்லைகளே இல்லை. நீங்கள் ஒரு உலக உருண்டை எடுத்துட்டீங்க, நம்ம ஸ்கூலில் போனால் ஹெட்மாஸ்டரோட டேபிள் மேலே ஒரு உலக உருண்டை வச்சுருப்பாங்க. அந்த உலக உருண்டையில் இருக்கிற எல்லா நாடுகள்லையும் எல்லா நிலப்பரப்புலையும் இந்த வந்து கல்டிவேட் பண்ண முடியும். எல்லாருமே இதை சாப்பிடவும் செய்கிறாங்க. அதனால இது வந்து பரந்துபட்டு உலகம் பூரா செய்யலாம். இந்த தொழிலை செய்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு குறிப்பிட்ட இடத்த நம்ம தேர்ந்தெடுத்து போக வேண்டியதில்லை. நம்ம எந்த இடத்த இருக்கிறோமோ அந்த இடத்துல இந்த தொழிலை செய்யலாம். இது வந்து ரெண்டாவது சிறப்பு. மூணாவது சிறப்புங்கிறது எந்த ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியும் நம்மளை வந்து எஃபெக்ட் பண்ணிடாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்குங்கிறது தேவைப்படுது. ஒரு கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன் இருக்குது, ஹார்வெஸ்டிங் இருக்குது, எல்லாத்துக்குமே ஃபிசிக்கல் ஒர்க் எவ்வளோதான் மிஷினரிஸ் வந்தாலும் மனித சக்தி இல்லாமல் இது உருவாக்கிட முடியாது.
இப்போது ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து நம்மளை பாதிப்படையுமா அப்படின்னா எந்த தொழில்நுட்ப வளர்ச்சியும் நம்மளை பாதிப்படைய முடியாது. தொழில் ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கும் போது பொதுவாக தொழில்நுட்ப வளர்ச்சிகளால் எதிர்காலத்தில் இந்த தொழில் வீழ்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதாங்கிறத யோசனை பண்ணிட்டு தான் தொழிலை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பல தொழில்கள் வந்து தொழில்நுட்ப நுட்ப வளர்ச்சிகளால் மூடப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணு முன்னாலேயே இருந்து மூடப்பட்ட ஒரு சில தொழில் நிறுவனங்களை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. ஊட்டியில் வந்து ஹிந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் அப்படின்னு ஒரு தொழிற்சாலை இருந்தது. மத்திய அரச அரசாங்கத்தோட தொழிற்சாலை, ஹெச்பிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட உற்பத்தி வந்து ஃபோட்டோ எடுக்கிற ஃபிலிமு, சினிமா படம் பிடிக்கிற ஃபிலிமு, எக்ஸ்ரே எடுக்கிற ஃபிலிமு, இதெல்லாம் தான் அவங்க உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஃபிலிம் முறை முற்றிலும் ஒழிஞ்சிருச்சு. எக்ஸ்ரேல இன்னும் ஃபிலிம் யூஸ் பண்ணுறாங்க. திரைத்துறையில் சினிமா எடுக்கிறதுக்கோ ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கோ ஃபிலிம் வந்து இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை. இப்போ எல்லாமே சிப்பு வடிவத்தில் வந்துருச்சு. சிப்பு வடிவத்தில் வந்தோன்னா அந்த தொழிலே நசிஞ்சு போச்சு. எங்கிட்ட ஒரு பழைய கொடாக் கேமரா இருக்குது. இப்போ சமீபத்தில் அந்த கேமராவை எடுத்துட்டு மறுபடியும் ஃபிலிம் ரோல் போட்டு ஒரு படம் பிடிச்சி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் ரோல் வாங்குறதுக்காக கடை கடையாக போனால் எந்த ஸ்டுடியோலையும் ஃபிலிம் கிடையாது. ஒரு நண்பர் வந்து அவர் வச்சிருந்தார், ஃபிலிம் இருக்குதுப்பா, நான் ஃபிலிம் கொடுக்குறேன், நீ ஃபோட்டோ எடுத்துட்டீங்கன்னா அதை டெவலப் பண்ணுறதுக்கு டார்க் ரூம் இல்லையே, டார்க் ரூம் இல்லாமல் அதை டெவலப் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியினால ஒரு தொழில் மீண்டு வராது, அது இன்னொரு தடவை அதை செய்ய முடியாது, அவ்வளோதான். அது வந்து என் கார்டு போட்டாச்சு, அதுக்கு ஒரு முடிவுரை எழுதியாச்சு. அதே மாதிரி சின்ன சின்ன இன்னொரு உதாரணம், இப்போ நம்ம வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கிற மசாய் மாரா காட்டுப்பகுதியில் ஒரு ஹெலிகாப்டரில் அந்த படிக்கட்டில் உட்காந்துட்டு ஒருத்தர் கேமராமேன் பெரிய வீடியோ கேமரா வச்சு ஒரு ஜிராஃபி ஏன் ஒரு வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டு இருக்கிறாரு, ஒட்டகச்சிவிங்கிய. அந்த காட்சியை போட்டுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு ட்ரோன் பறந்து போயிட்டு இருக்குது. ட்ரோன் போய் அந்த இன்னைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி அடைஞ்சுன்னா ட்ரோன் போய் அந்த வீடியோ எடுக்குது. அப்போ அந்த ட்ரோன்கிற ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்தோன்னே அந்த ஹெலிகாப்டர் ஓட்டுறவருக்கும் வேலை போயிடுச்சு, அந்த வீடியோ கேமராமேனுக்கும் வேலை போயிடுச்சு. அப்போ ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி ஒரு வேலை வாய்ப்பை பிடுங்கிரும். அப்போ இன்னைக்கு நிலவரத்துல வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு சொல்லி அந்த துறை தான் இப்போ பெரும்பாலும் பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல வந்து பல பேரோட வேலை வாய்ப்புகளை இந்த ஏஐ பிடுங்கிரும் அப்படின்னு உலகம் பூரா மக்கள் பயப்படுறாங்க. இது வெளிப்படையா பேசவும் செய்யறாங்க, இது யதார்த்தத்துல இருக்கிறது தான். அந்த மாதிரி எந்த ஏஐ வந்தாலும் இந்த இண்டஸ்ட்ரி, மஷ்ரூம் இண்டஸ்ட்ரிக்கு கண்டிப்பா பாதிப்பு வராது. இதை வந்து கண்டிப்பா மேனுவல் ஒர்க் இருந்தே தீரும், ஃபிசிக்கல் ஒர்க் இதுல பண்ணியே தான் தீரணும். அதனால ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியும் வந்து இந்த தொழிலை எஃபெக்ட் பண்ணிடாது.
அப்புறம் இது இன்டோர் கல்டிவேஷனாக இருக்கிறதுனால இதை நம்ம பல அடுக்குகளில் பண்ணுறோம். இது வந்து பெரிய பெரிய நிலப்பரப்பில் செய்கிற ஒரு, இப்போ ஒரு நெல்லுன்னா ஒரு ஏக்கர் கணக்கில் தான் வெள்ளாமை பண்ணுவாங்க. பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷனை பொறுத்தளவுக்கு பத்து ஏக்கரில் விளையிற ஒரு இதை இந்த இன்டோர் கல்டிவேஷனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம நாலஞ்சு அடுக்கு வச்சு ரேக்கில் வளர்த்துறோம். எட்டு அடுக்கு பத்து அடுக்கு கூட வளர்த்துறாங்க ரூமோட ஹைட்டை அதிகப்படுத்தி. இதுக்கு வந்து வெர்டிக்கல் ஃபார்மிங்னு சொல்கிறது. இந்த வெர்டிக்கல் ஃபார்மிங்னு இப்போ வந்து சாயில்லெஸ் கல்டிவேஷன் வந்துருச்சு, அட்வான்ஸ் டெக்னாலஜி, மண்ணில்லா விவசாயம்னு சொல்கிறாங்க. நெல்லை கூட வந்து மண்ணில் விதைக்காம மாடியில எல்லாம் தோட்டம் போட்டு நெல் விதைக்கிறதெல்லாம் இருக்குது. நீங்கள் இந்தோனேஷியா மாதிரி நாட்டுல எல்லாம் போனீங்கன்னா மாடி மேலே நெல் விதைக்கிறாங்க. இன்னும் அக்வாஃபோனிக்ஸ்ன்னு சொல்லி மீன் தொட்டியில கீழே மீன் தொட்டி மேலே வந்து நெல் விளைக்கிறாங்க, விதை விதைச்சிருக்காங்க, நெல் விளையுது. இந்த மாதிரி எல்லா வெள்ளாமையிலையும் நிறைய தொழில்நுட்பம் வந்தாலும் அதுக்கான நிலப்பரப்புகள் வந்து பெரிய அளவில் தேவைப்படுது. மஷ்ரூமுக்கு வந்து அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு தேவைப்படாது. ஏன்னா அடுக்கடுக்கான முறையில் தயார் பண்ணுறதுனால ஒரு ஏக்கரில் பண்ணுற வெள்ளாமையை அஞ்சு சென்ட்லேயே எடுத்துட முடியும். தண்ணி செலவு கம்மி, நிலப்பரப்பு கம்மி. அப்போ குறைந்த நிலப்பரப்பில் நிறைய வெள்ளாமை பண்ணும்போது நமக்கு அதுக்கான அவுட்புட் வந்து நமக்கு நிறைய கிடைக்க போகுது. அப்போ நீங்கள் இதில் சிறப்புகள்ங்கிறது நான் முதல்ல இருந்து சொன்னது ஒவ்வொன்றா பாருங்கள். முதல் சிறப்பு இது உணவுப் பொருள். ரெண்டாவது வந்து இன்டோர் கல்டிவேஷனாக இருக்கிறதுனால வெளியே அட்மாஸ்பியர் இது எஃபெக்ட் பண்ணாது. மூணாவது இது உலகம் பூரா நம்ம இந்த தொழிலை செய்ய முடியும், இந்த நாலேஜ் மட்டும் இருந்தால் போதும். இது ஒரு நிலப்பரப்புக்குள்ளே அடங்காது. நாலாவது எந்த தொழில்நுட்பமும் இதை வீழ்த்திட முடியாது. அஞ்சாவது விலை நிர்ணயம்ங்கிறது இருக்குது, பெரிய விலை ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் இருக்குது. அதனால நீங்கள் இந்த மஷ்ரூம் கல்டிவேஷனை பற்றின நாலேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, இந்த துறையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களோட எதிர்காலம் சிறக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நானெல்லாம் வந்து முப்பது ஆண்டுகளாக இந்த துறையிலேயே இருக்கேன். இனி என்னோட அடுத்த ஜெனரேஷனுக்கும் இதை கொண்டு போகிறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். அதனால இது அடுத்த ஜெனரேஷன் ஆனாலும் இதோட தேவைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது எல்லாமே மஷ்ரூமோட சிறப்புகள். இது வந்து ஒரே ஒரு வீடியோவில் இதுக்கு உண்டான சிறப்புகளை எல்லாம் சொல்லி முடிச்சிட முடியாது, இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. நான் இது நேரம் கருதி எவ்வளோதான் நான் சொல்கிறேன். இனி அடுத்த வீடியோவில் இன்னும் மீண்டும் வரும்போது அடுத்த வீடியோவில் ஒரு சில சிறப்புகளை நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த மஷ்ரூம் கல்டிவேஷனை பழகணும்னு விரும்புகிறீங்க, எங்கள் ஃபார்மை பார்க்க விரு விரும்புனீங்கன்னா ஃபார்மை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறோம். ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா ஃபீஸ் வாங்குகிறோம், விசிட்டிங் சார்ஜு. ட்ரைனிங் எடுக்க விரும்புனீங்கன்னா நாங்கள் ட்ரைனிங் கொடுக்க தயாராக இருக்கோம். எங்களை வாட்ஸ்அப் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவை பார்க்கும்போது ஒரே ஒரு வீடியோவோடு நிறுத்திடாமல் எங்களோட எல்லா வீடியோவையும் பாருங்கள். அப்போ தான் முழுமையாக உங்களுக்கு புரியும் எதுக்கு நம்ம ஃபார்மை போய் பார்க்கணும், எதுக்கு நம்ம ட்ரைனிங் அட்டன் பண்ணணுங்கிறதெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்குங்க. நன்றி.